வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி மகரிஷி மாமுனிவர் அவர்கள் இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், இந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இந்த இதயங்கள் அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் பஞ்சத்ரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது முப்பத்தி ஐந்து, விஸ்வாசோத்பாதனம். அதாவது ஸ்ரீ அனுமார் என்ன பண்ணாராம், சீதா பிராட்டியாருக்கு தம் மேலே நம்பிக்கை வரணும் அப்படின்னுட்டு அவருக்கு நம்பிக்கையை உண்டாக்கினாராம் என்கிற தலைப்பிலே அறுபதாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த சர்க்கம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அதாவது ராமாயணத்திலேயே மிக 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 முக்கியமானது சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்திலேயும் பிரம்மாண்டமான அர்த்தமானது அடங்கி இருக்குது. இந்த ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் கேட்கும்பொழுது நமக்கு வந்து புத்தியானது ரொம்பவும் கூர்ப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளுக்கும் புத்தியானது கொஞ்சம் கூர்ப்பாக இருக்கும், கவலையே வேண்டாம்.
எடுத்த காரியங்கள்லாம் வெற்றியாகும் இந்த சுந்தரகாண்டத்தை கேட்டோம்னாலே. ஆகவே அனைவரும் இன்றைய சுந்தரகாண்ட பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஆஞ்சநேயமிதி பாட்டலானனம் காஞ்சனாத்ரே கமனீய விக்கிரகம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரீம் பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்தேர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்குடுத்வம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத். ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகணானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் பஞ்ச திரிசம்ச சர்க்கா சர்க்கமானது முப்பத்தி ஐந்து. விஸ்வாசோத்பாதனம், அதாவது ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயர் ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு அவருக்கு தம் மேலே நம்பிக்கை உண்டாகணும் அப்படின்னுட்டு அவருக்கு நம்பிக்கையை உண்டாக்கினாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். ஸ்லோகமானது அறுபது.
ததஸ்தஸ்ய கிரோர்மூர்த்னி வயம் பிராயம் உபாஸ்மகே திருஷ்டுவா பிரயோபவிஷ்டாம்ச சர்வான் வானரபுங்கவான் பிருசம் சோகார்ணே சோகார்ணவே மக்ன பர்யதே வயதங்கதா தவநாசம்ச வைதேகி வாலீனஸ்ய ததாவதம் பிரயாபவே சமஸ்மாகம் மரணம் ச ஜடாயுஷா தேஷாம் ந சுவாமி சந்தேசான் நிராசானாம் முமூர்ஷதாம். அந்த மலையினுடைய உச்சியில் நாங்கள்லாம் அந்த சமயத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா, கிழக்கு பக்கமாக பார்த்து உக்காந்துட்டு உண்ணா நோன்பு இருந்து உயிரை வந்து தியாகம் செய்யறதுக்காக நாங்கள் எல்லாருமே தயாரானோம். எல்லா வானரங்களும் தங்களுடைய உயிரை வந்து விட்டுறது அப்படின்னுட்டு பிரயோகவேசம் செய்ய முடிவு செய்து விட்டதை பார்த்துட்டு வாலியினுடைய புதல்வனாகப்பட்ட அங்கதன் வந்து சோகக்கடலில் மூழ்கினான். அம்மா சீதா பிராட்டியாரே வைதேகி, அதாவது சீதா பிராட்டியாரே, நீங்கள் காணாமல் போனது வாலியினுடைய வதம், எங்களுடைய பிரயோபவேசம், அதாவது நாங்களே தன்னைத்தானே தானே உயிரை மாற்றுக்கொள்வது என்கின்ற தீர்மானம், உங்களை காப்பாற்றக்கூட முயற்சியில் ஜடாயுவினுடைய மரணம், எங்களுடைய தலைவராகப்பட்ட சுக்ரீவன் அவருடைய கட்டளையை வந்து உரிய காலத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைவேற்றாமல் இருந்த அந்த விஷயம், நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து திரும்பி செல்ல அஞ்சி நாங்கள் எல்லாருமே உயிரை விடக்கூடியது நிச்சயம் அப்படின்னு நிச்சயம் பண்ணிட்டு நாங்கள் தற்போது இருப்பது, இதை எல்லா பற்றியும் வந்து வாலியினுடைய புதல்வன் அங்கதனாகப்பட்டவன் புலம்பிக் கொண்டே இருந்தான். சீதா பிராட்டியாரே, காரியே தோரிவாயாத சகுனீர் வீரியவான் மகான் கிருத்ர ராஜஸ்ய சோதர்யா சம்பாதிர்நாம கிருத்ரராட்டு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா சீதா பிராட்டியார, எங்களுடைய காரியம் வந்து நிறைவேண்டும், கண்டிப்பாக நிறைவேறிடணும் அப்படின்றதுக்காக கழுகு மன்னனுடைய சகோதரர், ரொம்பவும் வயசானவர், நல்ல வீரம் உடையவர், அவர் பேர் வந்து சம்பாதி அப்படின்ற அந்த பட்சி கழுகரசன் வந்து அந்த இடத்துக்கு வந்தார்.
ஸ்ருத்வா பிராத்ருவதம் கோபாதிதம் வசனம் அப்ரவீத். யவீயான் கேனமே பிராதா ஹதக்வத நிபாதிதா ஏத தாக்கியாத்தும் இச்சாமி பவத்பிர்வானரோத்தமாக. அதாவது இந்த சம்பாதி கிட்டக்க உங்களுடைய சகோதரன் ஜடாயுவானவர் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அங்கதன் வந்து கோபம் சொன்னார். அப்போ வந்து அவர் வந்து கோபத்தோடு எங்கள்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்னா, என்னோட இளைய சகோதரன் யாரால கொல்லப்பட்டான், எந்த இடத்துல அவன் வந்து வீழ்த்தப்பட்டான், வானரங்களே வானரோத்தமர்களே, இதை பற்றி வந்து எனக்கு விவரமாக உங்கள்கிட்டேருந்து நான் தெரிந்து கொள்ள ரொம்பவும் ஆசைப்படுறேன், விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார் சம்பாதி. அங்கதோ அக தயத்யஸ்ய ஜனஸ்தானே மகத்வதம் ரக்ஷசா பீமரூபேண துவாம் உத்திஷ்ய யதா ததம். அப்போ சீதா பிராட்டியாரை ஜனஸ்தானத்தில் வந்து உங்களை வந்து காப்பாற்றுவதற்காக ஜடாயு வந்து ரொம்பவும் பிரமாதமான அரிய செயலில் செஞ்சு ஈடுபட்டிருந்த போது பயங்கரமான ராட்சசனால் உங்களுடைய தம்பிக்கு மரணமானது ஏற்பட்டது. எப்படி நடந்ததோ அது அப்படியே நடந்தவாறே சம்பாதி பட்சிக்கு அங்கதனானவன் வந்து எடுத்துரைத்தான் சீதா பிராட்டியார். ஜடாயுஷ ஜடாயுஷோ வதம் ஸ்ருத்வா துக்கித சோ அருணாத்மஜா துவாமாகச வராரோக வராரோகே வசந்தீம் ராவணாலயே. ஜடாயுனுடைய வதத்தை வந்து சம்பாதியானவர் கேட்டதும் அருணனுடைய புதல்வரான சம்பாதி வந்து ரொம்பவும் மனம் வருந்தினார். பெண்களுக்கெல்லாம் அரசியாக இருக்கக்கூடியவரே சீதா பிராட்டியாரே, நீங்கள் வந்து ராவனுடைய மாளிகையில் இருப்பதாகவும் அவர்தான் எங்களுக்கு வந்து தெரிவித்தார், சம்பாதி தான் எங்களுக்கு தெரிவித்தார் நீங்கள் இந்த இடத்துல இருக்கள்னு அப்படின்னு அனுமார் சொன்னாராம் சீதா பிராட்டியார்கிட்ட. தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா சம்பாதே பிரீதிவர்தனம் அங்கத பிரமுகா சர்வே தத சம்பிரஸ்திதா வயம். அப்போ என்ன எடுத்துன்னா சீதா பிராட்டியாரே, சம்பாதியிடமிருந்து எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த செய்தியை நாங்கள் எல்லாரும் கேட்டதுமே அங்கதன் முதலிய நாங்கள் எல்லாரும் அங்கேருந்து புறப்பட்டோம். விந்தியமலையிலேருந்து கிளம்பி கடலினுடைய வடக்கு வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய க கரையை வந்து நாங்கள் எல்லாரும் அடைந்தோம்.
விந்தியா துத்தாய சம்பிராப்தா சாகரஸ்யாந்த முத்தரம் த்வத் தர்சன கிருதோத்சாஹ ஹிருஷ்டாஸ்துஷ்டா பிளவங்கமாக அங்கத பிரமுகா சர்வே வேலோபாந்தம் உபஸ்திதாः சிந்தாம் சிந்தாம் ஜக்மு புனவீர்த்தாஸ் த்வத் தர்சன சமுத்சுகாக. அப்போ வந்து நாங்கள்லாம் என்ன பண்ணோம்னாக்க, சீதா பிராட்டியாரே உங்களை வந்து காணக்கூடிய அந்த பேர ஆர்வத்தோட நாங்கள் எல்லாரும் ரொம்பவும் மனமகிழ்ந்து சந்தோஷத்தில் இருந்து அங்கே தான் முதலான வானர்கள் எல்லாருமே சமுத்திரக்கரைக்கு வந்து நாங்கள் எல்லாம் வந்து சேர்ந்தோம். உங்களை பார்ப்பதில் வந்து பெரும் உற்சாகம் வந்து கொண்டிருந்தாலும் பயத்தால் நாங்கள் எல்லாரும் மறுபடியும் கவலை அடைஞ்சோம். எதுக்காக, எந்த பயத்துக்காகன்னு சொல்கிறேன் கேளுங்கோ அப்படின்னாராம் ஹனுமார். அதாகம் ஹரிசைன்யஸ்ய சாகரம் விரேக்ஷசீததா வியவதூய பயம் தீவ் தீவிரம் யோஜனானாம் சதம் ப்ளு ப்ளுதா லங்காசாபி மயா ராத்ரோ பிரவிஷ்டா ராட்சசாகுலாக. இந்த பெரிய சமுத்திரத்தை பார்த்துட்டு கவலைக்கு உள்ளாகிய எல்லாரும் கவலை அடைஞ்ச வானரப்படைகள் இருக்கக்கூடிய எல்லாருமே. அப்போ அச்சத்தை வந்து போக்குவதற்காக நூறு யோஜனை பரப்பளவு உள்ள இந்த கடலை வந்து நான் தாண்டினேன் சீதா பிராட்டியாரே. ராட்சசர்கள் நிரம்பிய லங்கையிலும் இரவு வேளையில் வந்து நான் வந்து புகுந்தேன், உள்ளே புகுந்தேன் இந்த லங்கையில். ராவணஸ்ய மயா திருஷ்டஸ்துவம் ச சோகப்பரிப்ளுதா ஏதத்தே சர்வமாக்யாத்தம் யதாவிருத்தம் அனிந்திதே. அதாவது நீங்கள் வந்து சீதா பிராட்டியாரே, நீங்கள் மகா பதிவிரதை. நான் இப்போ என்ன பண்ணேன்னாக்கா ராவணனையும் சோகத்தோட ததும்பி இருக்கக்கூடிய உங்களையும் நான் பார்த்து விட்டேன் அப்படின்னுட்டு என்ன பண்ணாரா ஹனுமாராகப்பட்டவர், நடந்ததை நடந்தபடியே இது வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து பிரமாதமாக விவரமாக விளக்கி விட்டேன் தாயே அப்படின்னாராம் ஸ்ரீ ஹனுமார்.
அபிபாஷஸ்வ மாம் தேவி தூதோ தாசரத தாசரதேரகம் தம்மாம் ராமகிருத்தோத்யோகம் தொன்னி மித்தம் இஹாகதம். இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியார்கிட்ட, தேவி, நான் இருக்கனே தசரத மகா சக்கரவர்த்தி தசரதராமனுடைய தூதுவன் நான். அதனால் உங்களுக்கு நிமித்தமான ஸ்ரீ ராமபிரானுடைய நோக்கம் வந்து நிறைவேறுவதற்காக இங்கே வந்து நான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு வந்து நீங்கள் வந்து பதில் கூறுங்கோ அப்படின்னுட்டு ஹனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார்கிட்ட வேண்டுகோள் வைத்தாராம். சுக்ரீவ சசிவம் தேவி புத்தியஸ்வ பவனாத்மஜம் குசலீ தவ காகுஸ்தா சர்வசத் பிருதாம் வரஹ குரோ ராராதனே யுக்தோ லக்ஷ்மணஸ்ய சலக்ஷணः தஸ்ய வீரியவதோ தேவி பர்துஸ்தவ ஹிதே ரதஹ. இப்போ சொல்கிறார் ஹனுமார் சீதா பிராட்டியார்கிட்டக்க, தேவி, நான் வந்து சுக்ரீவனுடைய அமைச்சர், வாயுகுமாரன், வாயுபகவானுடைய குமாரன் அப்படின்றத நீங்கள் நம்புங்கோ. ஆயுதங்கள்லாம் வந்து ஏந்துபவர்களுக்கு தலை சிறந்தவராக இருக்கக்கூடிய உங்களுடைய பர்த்தா காவூர்த்த ஸ்ரீ ராமபிரான் மிகவும் நலமாக இருக்கின்றார். தேவி, தமையனுடைய சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் பொருந்தியவருமான லக்ஷ்மணனும் அதன் பிரகாரமே சௌக்கியமாக நலமாக இருக்கிறார் சீதா பிராட்டியாரே அப்படின்னாராம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹனுமத் சுவாமி. அகமேகஸ்து சம்பிராப்த சுக்ரீவ வசனாதிஹா மயேயம் அசகாயேனா சரதா காமரூபிணா தட்சிணா திகனுக்ராந்தா தொன்மார்க்க விஷயைஷினா திஷ்டியாகம் ஐரிசையானாம் தொன்னாசம் அனுசோசதாம் அபநேஷ்யாமி சந்தாபம் தவாதி கமசம்சனாத் திருஷ்டியாகி மம ந வியர்த்தம் தேவி சாகர அலங்கர் சாரலங்கனம்.
அதாவது நான் வந்து வேறு எந்த விதமான துணையுமே இல்லாமல் ஒருவனாகவே என்னுடைய தலைவனாகப்பட்ட சுக்ரீவனுடைய உத்தரவுப்படி இந்த இடத்தை வந்து நான் அடைந்தேன் சீதா பிராட்டியார். நினைத்தபடியெல்லாம் உருவம் எடுக்கக்கூடிய நான் நீங்கள் வந்து இருக்கும் இடத்தை வந்து கண்டுபிடிக்க ஆவல் கொண்டு தெற்கு திசையெல்லாம் நான் தேடினேன். அதிர்ஷ்டவசமாக வந்து இந்த இடத்துல வந்து உங்களை வந்து சந்தித்ததை வந்து கூறி உங்களுடைய இழப்பை குறித்து மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வானர சைன்யங்களினுடைய மனக்கவலையெல்லாம் நான் போக்குவேன். நான் சமுத்திரத்தை தாண்டியது நல்ல காலமாக சிறிது கூட வீண் போகாமல் இருந்தது சீதா பிராட்டியாரே அப்படின்னாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். பிராப்ஸ்யாம்ய ஹமிதம் திஷ்டியா த்வத்தர்சன கிருதம் யசஹ ராகவஸ்ய மகாவீர்யா க்ஷிப்ரம் துவாம் அபிபத்ஸ்யதே. பெரும் பேர் காரணமாக இந்த இடத்துக்கு வந்து எல்லோருக்கும் முன்பாகவே உங்களை வந்து தரிசிக்க தரிசிக்கக்கூடிய பாக்கியமானது கிடைத்து உங்கள் மூலமாக நான் வந்து மிகவும் புகழ் பெற்றேன் சீதா பிராட்டியாரே. மகாவீரராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் உற்றார் உறவினரோடு அரக்கனாகப்பட்ட இந்த ராவணனை வந்து கொன்றுட்டு விரைவில் வந்து உங்களை வந்து அழைத்து செல்லத்தான் போகிறார், அதில் சந்தேகமே இல்லை சீதா பிராட்டியாரே அப்படின்னாராம். இனி வரக்கூடிய மூன்று ஸ்லோகங்களும் தன்னை பற்றி சொல்கிறார். சமேத்திர பாந்தமம் ஹத்வா ராவணம் ராட்சசாதிபம் மால்யவான் நாம வைதேகி கிரீணாம் உத்தமோ கிரிஹி ததோ கச்சதி கோகர்ணம் பர்வதம் கேசரி ஹரிஹி சச தேவர்ஷிபீர்திஷ்டா பிதா மம மகாகபிஹி தீர்த்தே நதீபதே புண்ணியே சம்ப சம்பசாதனம் உத்தரத்து தஸ்யாஹம் ஹரிணக்ஷேத்ரே ஜாத்த ஜாதோ வாத்தேன மைதிலி. இப்போ வந்து தன்னுடைய பிறப்பை பற்றியே சொல்கிறார் அனுமார சீதா பிராட்டியார் கிட்டக்க. என்னன்னாக்கா, வைதேகி, மலைகள்லேயே ரொம்ப ரொம்பவும் உத்தமமான மலை எது தெரியுமா? உத்தமமான மலை மால்யவான் அப்படின்ற பெயருடைய மலை. அந்த இடத்துல வந்து கேசரி அப்படின்ற வானவரானவர் வானரர் வந்து இருந்தார்.
அந்த வானரர் என்ன பண்ணார்னாக்கா, தேவரிஷிகளால் கேட்டுக்கொள்ளப்பட்ட என்னுடைய தந்தை கோகர்ணம் அப்படின்ற கடற்கரையை ஒட்டிய க்ஷேத்திரத்துக்கு சென்று தேவரிஷிகளுக்கெல்லாம் இடைஞ்சல் செய்து வந்த சம்பசாதனை அப்படின்ற அரக்கனை வந்து கொன்றார். எங்கள் அப்பா தான் கொன்றார். அப்போது வந்து மைதிலி சீதா பிராட்டியாரே அன்னையே, கேசரனுடைய மனைவி அஞ்சனை அவள் தான் என்னுடைய தாய். அவள் மூலம் வாயுவுக்கு வந்து நான் பேர் வாயு வந்து வரம் கொடுத்தார். என்ன வரம் கொடுத்தார்? பிரமாதமான அதி புத்திசாலியான பிள்ளையை நீ பெறுவாய் அப்படின்னு வரம் கொடுத்தார் வாயு பகவான். அதனால தான் நான் வாயு புத்திரன், அவரை வரம் கொடுத்ததுனால அப்படின்னு அனுமாராகப்பட்டவர் சீதா பிராட்டியார் கிட்டக்க சொன்னாராம். ஹனுமானிதி விக்யாத்தோ லோகே ஸ்வேனைவ கர்மணா விஸ்வாசார்த்தம் து வைதேகி பர்த்துருக்தா மயா குணாக. இப்போ அனுமார் சொல்கிறார், என்னோட ஆற்றலை வந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு செயல்னால நான் வந்து ஹனுமான் நீண்ட தாடைகளை உடையவன் அப்படின்ற பெயரானது எனக்கு ஏற்பட்டது. வைதேகி தாயே, உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுடைய பர்த்தாவாகப்பட்ட நாயகராகப்பட்ட ஸ்ரீ ராமபிரானுடைய குணங்கள் வந்து எம் மூலமாக உங்களுக்கு இப்போ கூறப்பட்டது சீதா பிராட்டியாரே அப்படின்னாராம் ஸ்ரீ அனுமார். அசே அசீராத் ராகவோ தேவி துவாமிதோ நயிதா நகே ஏவம் விஸ்வாசிதா சீதா ஹேதுபி சோககர்ஷிதா உபபன்னைர் அபிஞானைர் தூதம் தம் அவகச்சதி. இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியாரை பார்த்து, சீதா பிராட்டியாரே, நீங்கள் மகா பதிவிரதை, அதில் சந்தேகமே கிடையாது. தேவி தாயே, நிச்சயமாக விரைவிலேயே ராமன் வந்து ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் உங்களை வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு தான் போக போகிறார் அப்படின்னு அந்த ஒரு செய்தியை சீதா பிராட்டியானவர் கேட்ட உடனேயே இந்த மாதிரி தனக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்தியும் அநேக பிற காரணங்களையும் பிரமாதமான சரியான அடையாளங்களையும் கொண்டு அவர் வந்து ராமருடைய ஸ்ரீ ராமபிரானுடைய தூதன்தான் அப்படின்னு நம்பிக்கை கொண்டாளாம் சீதா பிராட்டியார். அதுலம் ச கதாஹர்ஷம் பிரகர்ஷேன ச ஜானகி நேத்ராபியாம் வக்ர பக்ஷ பக்ஷம் அபியாம் முமோசாந்த முமோசாந்தஜம் ஜலம். அப்போ அந்த சமயத்தில் அனுமார் சொன்ன உடனே அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அளவில்லாத பெருமகிழ்ச்சி அடைந்த ஜானகி சீதா பிராட்டியார் அந்த சீதா பிராட்டியாருடைய வளைந்த புருவங்களை உடைய தன்னுடைய இரு கண்களாலும் ஆனந்த கண்ணீர் வடித்தாளாம் சீதா பிராட்டியார். சாரு தத் வதனம் தஸ்யா தாமிர சுக்லாய தேக்ஷணம் அசோபத விசாலாட்சியா ராகுமுக்த யுவோடுராட்டு. அப்போ வந்து சீதா பிராட்டை எப்படி இருந்தாலும் ஸ்ரீ அனுமார் பார்க்க பார்த்தாராம். சீதா பிராட்டை எப்படி இருந்தாலும் ஸ்ரீ சீதா பிராட்டியாருடைய செவ்வரி படர்ந்த வெண்மையான விஷாலமான கண்கள் வந்து இப்போ கிரகணம் இருக்குது. இந்த கிரகணத்தும் போது என்னாகும், சந்திர பகவானை வந்து ராகுவானவர் பிடிப்பார். அந்த மாதிரி அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே அவர் எப்படி சந்திரனை விட்டு விடுபட்டு போகிறாரோ சந்திரனை போல பிரமாதமாக அழகாக பிரகாசித்தாலாம் சீதா பிராட்டியார் அந்த இடத்துல. அந்த நேரத்தில் அனுமந்தம் கபிம் வியக்தம் மன்யதே நான்யதே திதாசா அதோவாச ஹனுமாம்ஸ் தாமுத்தரம் பிரியதர்சனாம். அப்புறம் என்ன பண்ணாலாம் சீதா பிராட்டியாராகப்பட்டவர் முடிவா இந்த வானரானவன் ஹனுமார் தான் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கும் இவர் வந்து வேறு மாதிரியானவர், என்னுடைய சந்தேகத்திற்கு உரியவர் இவர் இல்லை அப்படின்னும் தெளி தெல்ல தெளிவாக பிரமாதமாக தெரிந்து கொண்டாளாம் சீதா பிராட்டியார். மதிப்பான தோற்றமுடைய ஸ்ரீ சீதா பிராட்டியாரை பார்த்து ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் மறுபடியும் சொல்ல ஆரம்பித்தாராம். அனுமார் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏதத்தே சர்வமாக்கியாத்தம் ஸ்வாஸ்வ சிகி மைதிலி கிம் கரோமி கதம் வாதே ரோசதே பிரதியாம் யகம்.
இப்போ அனுமார் சொல்கிறார் சீதா பிராட்டியார்கிட்ட, சீதா பிராட்டியாரே, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் என்னால் சொல்லப்பட்டது. மைதிலி தாயே, நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பணியை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு மனசுல தோன்றது. ஏன்னா நான் திரும்பி போகணும் இல்லையா? ஸ்ரீ ராமபிரானுக்கு நல்ல செய்தி வந்து எவ்வளவு சீக்கிரம் தெரிவிக்கிறேனோ அவ்வளோ சீக்கிரம் தெரிவிக்க வேண்டுமானோ அப்படின்னு அனுமார் சொன்னாராம் சீதா பிராட்டியார்கிட்ட. ஹதேசுரே சம்யதி சம்பசாதனே கபிப்ரவீரேன மகர்ஷி சோதனாத் ததோஸ்மி வாயு பிரபவோ ஹி மைதிலி பிரபாவதஸ்தத் பிரதிமஸ்ய வானரஹா. அனுமார் சொல்கிறார், மைதிலி சீதா பிராட்டியார் தாயாரே, மகரிஷிகளுடைய கட்டளைப்படி சம்பசாதனன் அப்படின்ற அசுரனை கொல்வதற்காக என்னுடைய தகப்பனாராகப்பட்ட வானர தலைவரான கேசரி வந்து சென்றிருந்த அந்த சமயத்தில் அவருடைய மனைவியிடத்தில் வாயுதேவனால் தோற்றுவிக்கப்பட்ட நான் பராக்கிரமத்திலும் கேசரியை போன்ற வானரம்தான் தாயாரே, கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஹனுமார் வந்து சொன்னாராம் சீதா பிராட்டியார்கிட்ட. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே சுந்தரகாண்டே பஞ்ச திரிசம்ச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் முப்பத்தி ஐந்தாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.